அல்லாஹ் அக்பர்.
வக்ஃபு என்பது அர்ப்பணிப்பு.
வக்ஃபு என்பது அர்ப்பணிப்பு.
அல்லாஹ் ஒருவனின் முழு பொறுப்பு.
அது அல்லாஹ் ஒருவனின் முழு பொறுப்பு.
இறைவன் இடத்தை திருடாதே.
இறைவன் இடத்தை திருடாதே.
இம்மை நிலையென நினைக்காதே.
இம்மை நிலையென நினைக்காதே.
அப்பன் சொத்தோ தாத்தன் சொத்தோ.
அப்பன் சொத்தோ தாத்தன் சொத்தோ.
அள்ளி நாங்கள் கொடுப்பதற்கு.
அள்ளி நாங்கள் கொடுப்பதற்கு.
இறைவனின் பெயரால் இருக்கும் இடத்தை.
இறைவன் பெயரால் இருக்கும் இடத்தை.
இம்மி அளவும் தரமாட்டோம்.
இம்மி அளவும் தரமாட்டோம்.
மண்ணை நாங்கள் நம்பவில்லை.
மண்ணை நாங்கள் நம்பவில்லை.
மன்னரை வாழ்வை நம்புகிறோம்.
மன்னரை வாழ்வை நம்புகிறோம்.
மனிதனை மதமாய் பார்க்காதே.
மனிதனை மதமாய் பார்க்காதே.
சிறுபான்மை இனத்தை நசுக்காதே.
சிறுபான்மை இனத்தை நசுக்காதே.
முன்னோர் கொடுத்த மண்ணை திருடி.
முன்னோர் கொடுத்த மண்ணை திருடி.
உன் முடிவை தேடிக் கொள்ளாதே.
உன் முடிவை தேடிக் கொள்ளாதே.
படைத்தவன் சொத்தை அடைய நினைத்தால்.
படைத்தவன் சொத்தை அடைய நினைத்தால்.
பாவம் வந்து சேருமடா.
பாவம் வந்து சேருமடா.
அல்லாஹ் படைத்தான், அவனே கொடுத்தான்.
அல்லாஹ் படைத்தான், அவனே கொடுத்தான்.
அவனிடம் எடுக்க நினைக்காதே.
அவனிடம் எடுக்க நினைக்காதே.
நீ அழிவை தேடிக் கொள்ளாதே.
அழிவை தேடிக் கொள்ளாதே.
மண்ணை மண்ணாய் பார்க்கின்றோம்.
மண்ணை மண்ணாய் பார்க்கின்றோம்.
மண்ணை பணமாய் பார்க்காதே.
மண்ணை பணமாய் பார்க்காதே.
திட்டம் போட்டு சட்டம் போட்டு.
திட்டம் போட்டு சட்டம் போட்டு.
எங்களை கட்டம் கட்ட நினைக்காதே.
கட்டம் கட்ட நினைக்காதே.
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால்.
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால்.
சூழ்ச்சி இறைவன் உடைப்பானே.
சூழ்ச்சி இறைவன் உடைப்பானே.
யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்?
யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்?
தீயிடு பங்கு கேட்கின்றாய்.
தீயிடு பங்கு கேட்கின்றாய்.
இறைப்பணிக்கான நன்கொடையை.
இறைப்பணிக்கான நன்கொடையை
இறைவன் வசமே ஒப்படைத்தோம்.
இறைவன் வசமே ஒப்படைத்தோம்.
கொடுத்தவனுக்கு அதை வாங்க.
கொடுத்தவனுக்கு அதை வாங்க.
உரிமை இல்லை எனும்போது.
உரிமை இல்லை எனும்போது.
உன் கொடுங்கோல் ஆட்சி வாங்கிடுமா?
உன் கொடுங்கோல் ஆட்சி வாங்கிடுமா?
இறைவன் கோபம் உன்னை விட்டுடுமா?
இறைவன் கோபம் உன்னை விட்டுடுமா?
அல்லாஹ் இடத்தை அபகரிக்க.
அல்லாஹ் இடத்தை அபகரிக்க.
அநியாயக்காரன் கிளம்பி விட்டால்.
அநியாயக்காரன் கிளம்பிவிட்டால்.
அதனை தடுக்க வக்கின்றி.
அதனை தடுக்க வக்கின்றி.
அரசன் கிளம்பி வருகிறதா?
அரசன் கிளம்பி வருகிறதா?
கொள்ளை கூட்டம் எங்களிடம்.
கொள்ளை கூட்டம் எங்களிடம்.
கொள்கை கூட்டம் எங்களிடம்.
கொள்ளை கூட்டம் எங்களிடம்.
உன் கோழை கூட்டம் என்ன செய்யும்?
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 அகத்தில் இறைவன் இருப்பதனால்.
அகத்தில் இறைவன் இருப்பதனால்.
புறத்தில் எமக்கு பயமில்லை.
புறத்தில் எமக்கு பயமில்லை.
கொடுத்த கொடைக்கு சொந்தக்காரன்.
கொடுத்தவனுக்கு சொந்தக்காரன்.
எங்கள் படைத்த இறைவனடா.
எங்கள் படைத்த இறைவனடா.
ஆட்சியும் அவனே, சாட்சியும் அவனே.
ஆட்சியும் அவனே, சாட்சியும் அவனே.
காட்சியை மாற்றி வைப்பானே.
காட்சியை மாற்றி வைப்பானே.
மீட்சியும் அவனே, மிகைத்தவன் அவனே.
மீட்சியும் அவனே, மிகைத்தவன் அவனே.
உன் சூழ்ச்சியை அவனே உடைப்பானே.
சூழ்ச்சியை அவனே உடைப்பானே.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர். போதும் போதும்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
வக்ஃபு என்பது அர்ப்பணிப்பு.
வக்ஃபு என்பது அர்ப்பணிப்பு.
அது அல்லாஹ் ஒருவனின் முழு பொறுப்பு.
அல்லாஹ் ஒருவனின் முழு பொறுப்பு.
இறைவன் இடத்தை திருடாதே.
இறைவன் இடத்தை திருடாதே.
இம்மை நிலை என நினைக்காதே.
இம்மை நிலை என நினைக்காதே.
அப்பன் சொத்தோ தாத்தன் சொத்தோ.
அப்பன் சொத்தோ சாத்தன் சொத்தோ.
அள்ளி நாங்கள் கொடுப்பதற்கு,
அள்ளி நாங்கள் கொடுப்பதற்கு,
இறைவன் பெயரால் இருக்கும் இடத்தை
இறைவன் பெயரால் இருக்கும் இடத்தை
இம்மி அளவும் தரமாட்டோம்.
இம்மி அளவும் தரமாட்டோம்.
மண்ணை நாங்கள் நம்பவில்லை,
மண்ணை நாங்கள் நம்பவில்லை,
மன்னரை வாழ்வை நம்புகிறோம்.
மன்னரை வாழ்வை நம்புகிறோம்.
மனிதை மதமாய் பார்க்காதே,
மனிதனை மதமாய் பார்க்காதே,
சிறுபான்மை இனத்தை நசுக்காதே.
சிறுபான்மை இனத்தை நசுக்காதே.
முன்னோர் கொடுத்த மண்ணை திருடி
முன்னோர் கொடுத்த மண்ணை திருடி
உன் முடிவை தேடிக் கொள்ளாதே.
உன் முடிவை தேடிக் கொள்ளாதே.
படைத்தவன் சொத்தை அடைய நினைத்தால்
படைத்தவன் சொத்தை அடைய நினைத்தால்
பாவம் வந்து சேருமடா.
பாவம் வந்து சேருமடா.
படைத்தவன் சொத்தை அடைய நினைத்தால்
படைத்தவன் சொத்தை அடைய நினைத்தால்
பாவம் வந்து சேருமடா.
பாவம் வந்து சேருமடா.
அல்லாஹ் படைத்தான், அவனே கொடுத்தான்,
அல்லாஹ் படைத்தான், அவனே கொடுத்தான்.
அவனை எடுக்க நினைக்காதே,
அவனிடம் எடுக்க நினைக்காதே,
அழிவை தேடிக் கொள்ளாதே.
அழிவை தேடிக் கொள்ளாதே.
மண்ணை மண்ணாய் பார்க்கின்றோம்,
மண்ணை மண்ணாய் பார்க்கின்றோம்,
மண்ணை பணமாய் பார்க்காதே.
மண்ணை பணமாய் பார்க்காதே.
திட்டம் போட்டு சட்டம் போட்டு
திட்டம் போட்டு சட்டம் போட்டு
எங்களை கட்டம் கட்ட நினைக்காதே.
எங்களை கட்டம் கட்ட நினைக்காதே.
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால்
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால்
உன் சூழ்ச்சி இறைவன் உடைப்பானே.
உன் சூழ்ச்சியை இறைவன் உடைப்பானே.
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால்
சூழ்ச்சிக்காரன் நீ என்றால் உன் சூழ்ச்சியை இறைவன் உடைப்பானே.
உன் சூழ்ச்சி இறைவன் உடைப்பானே. யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்?
யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்?
தீயிடம் பங்கு கேட்கின்றாய்.
தீயிடம் பங்கு கேட்கின்றாய்.
யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்?
யாரிடம் எடுக்க நினைக்கின்றாய்?
தீயிடம் பங்கு கேட்கின்றாய்.
தீயிடம் பங்கு கேட்கின்றாய்.
இறைவன் பணிக்கான நன்கொடையை
இறைவனுக்கான நன்கொடையை இறைவன் வசமே ஒப்படைத்தோம்.
இறைவன் வசமே ஒப்படைத்தோம். இறைவன் பணிக்கான நன்கொடையை
இறைவன் பணிக்கான நன்கொடையை இறைவன் வசமே ஒப்படைத்தோம்.
இறைவன் வசமே ஒப்படைத்தோம். கொடுத்தவனுக்கே அதை வாங்க உரிமை இல்லை.
கொடுத்தவனுக்கே அதை வாங்க உரிமை இல்லை.
கொடுத்தவனுக்கே அதை வாங்க உரிமை இல்லை எனும்போது
கொடுத்தவனுக்கே அதை வாங்க உரிமை இல்லை.
உன் கொடுங்கோல் ஆட்சி வாங்கிடுமா?
உன் கொடுங்கோல் ஆட்சி வாங்கிடுமா?
இறைவன் கோபை உன்னை விட்டுவிடுமா?
இறைவன் கோபம் உன்னை விட்டு விடுமா?
இறைவன் கோபம் உன்னை விட்டுவிடுமா?
இறைவன் கோபம் உன்னை விட்டு விடுமா?
அல்லாஹ் இடத்தை அபகரிக்க
அல்லாஹ் இடத்தை அபகரிக்க
அநியாயக்காரன் கிளம்பி விட்டால்
அநியாயக்காரன் கிளம்பிவிட்டால்
அதனை தடுக்க வக்கென்று
அதனை தடுக்க வக்கின்றி
அரசு கிளம்பி வருகிறதா?
அரசு கிளம்பி வருகிறதா?
கொள்கை கூட்டம் எங்களிடம், உன் கோடை கூட்டம் என்ன செய்யும்?
கொள்கை கூட்டம் எங்களிடம், கோழை கூட்டம் என்ன செய்யும்?
அகத்தில் இறைவன் இருப்பதினால்
அகத்தில் இறைவன் இருப்பதினால் புறத்தில் எனக்கு பயமில்லை.
புறத்தில் எமக்கு பயமில்லை. கொடுத்த கொடைக்கு சொந்தக்காரன்
கொடுத்த கொடைக்கு சொந்தக்காரன் எங்களை படைத்த இறைவனடா.
எங்களை படைத்த இறைவனா? கொடுத்த கொடைக்கு சொந்தக்காரன்
கொடுத்த கொடைக்கு சொந்தக்காரன் எங்களை படைத்த இறைவனடா.
எங்களை படைத்த இறைவனா?
ஆட்சி மவனே, சாட்சி மவனே.
ஆட்சி மௌனே, சாட்சி மௌனே.
உன் காட்சி மாற்றி வைப்பானே.
உன் சாட்சி மாற்றி வைப்பானே.
ஆட்சி மவனும் சாட்சி மவனே.
ஆட்சி மௌனே, சாட்சி மௌனே.
உன் காட்சியை மாற்றி வைப்பானே.
சாட்சி மாற்றி வைப்பானே.
வீழ்ச்சி மவனே, மிகைத்தவன் மவனே.
நீச்சி மௌனே, மிகைத்த மௌனே.
உன் சூழ்ச்சி அவனே உடைப்பானே.
உன் சூழ்ச்சி அவனே உடைப்பானே.
வீழ்ச்சி மாவனும் மிகைத்தவன் மாவனுமே.
நீச்சி மௌனே, மிகைத்த மௌனே.
உன் சூழ்ச்சியை அவனே உடைப்பானே.
உன் சூழ்ச்சி அவனே உடைப்பானே.
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
நாரே தக்பீர்!
அல்லாஹ் அக்பர்!
ஜி, அல்ஹம்துலில்லாஹ்.